அமெரிக்காவின் முடிவால் செம்மணி அகழ்வில் பெரும் நெருக்கடி, திருசங்கு நிலையில் ஐநா. செம்மணி மனித புதைக்குழியில் இருந்து மீட்கப்பட்ட எண்பு தொகுதிகள் யாழ் பல்கலையில். காணாமல் போன கிளீன் ஸ்ரீலங்கா பதவி விலகும் உறுப்பினர்கள். யாழில் இருந்து பயணித்த பேருந்து கோர விபத்து, இருபத்தி ஒரு பேர் படுகாயம். வேள மாலிகிதனுக்கு எதிராக தமிழரசு கட்சியின் அதிரடி நடவடிக்கை. விரைவில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம், அரச தரப்பு அறிவிப்பு. பஸ் கட்டணம் குறைப்பு, மீறுவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. சொத்து பற்றிய அறிக்கைகளை சமர்ப்பிக்காத எம்பிக்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கை, போதைப் பொருட்களுடன் மூவாயிரத்து இருநூற்று பதினாறு பேர் கைது. கைது பயத்தை காட்டியமை ஒடுக்க முடியாத நாமல் சூளுரை. வறுமையை ஒழிப்பதற்காக பிரஜாசக்தி தேசிய திட்டம் ஆரம்பித்து வைப்பு. லங்கா இந்தியன் ஆயில் நிறுவனத்திடமிருந்து ஜனாதிபதி நிதியத்துக்கு நூறு மில்லியன் ரூபாய் நன்கொடை. கிழக்கு மாகாண உற்பத்தியாளர்கள் நவீன தொழில்நுட்ப அறிவினை பெற்றுக்கொள்ள சர்வதேச வர்த்தக கண்காட்சி. அரசாங்கத்தினால் அபகரிக்கப்படவிருந்த நிலங்கள் எமது நடவடிக்கைகளின் விளைவாகவே பாதுகாக்கப்பட்டது என்பதை உறுதி செய்த அமைச்சருக்கு நன்றி கூறுவதாக தெரிவித்துள்ள சிரேஷ்ட ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் அவர்களது சூழ்ச்சி வெளிப்பட்டமையினால் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கோபமடைவது இயல்பான விடயமேயாகும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். வடக்கு மாகாணத்தில் மொத்தமாக ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ஏக்கர் காணிகளை மூன்று மாத காலத்துக்குள் எவரும் உரிமை கோராதுவிடின் அவை அரச காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும் என அரசாங்கத்தினால் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் நான்காம் பிரிவின் கீழ் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பிரசுரிக்கப்பட்டு இரண்டாயிரத்து நானூற்று முப்பது எனும் இலக்க வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டிருந்தது. காணிகளை கையகப்படுத்துவதற்கு வாய்ப்பளிக்கக்கூடிய இவ்வர்த்தமானி அறிவித்தலுக்கு எதிராக சுமந்திரனால் உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அது குறித்த விசாரணைகளை அடுத்து அவ்வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்தது. அதனை அடுத்து அரசாங்கத்தினால் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு வெளியிடப்பட்ட இரண்டாயிரத்து நானூற்று நாற்பத்தி மூன்று எனும் இலக்க வர்த்தமானியினூடாக மேற்குறிப்பிட்ட இரண்டாயிரத்து நானூற்று முப்பது எனும் இலக்க வர்த்தமானி நிறுத்தப்பட்டது. இவ்வாறானதொரு பின்னணியில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சுமந்திரன் போன்றோர் ரணில் விக்ரமசிங்கவுடன் பணியாற்றியமையினால் அவர்கள் தம்மையும் ரணிலை போன்று கருதுவதாக குறிப்பிட்டார்.
அத்தோடு காணி உரித்தினை உறுதிப்படுத்தும் நோக்கில் தாம் வெளியிட்ட வர்த்தமானி அறிவித்தல் அரசியல் மற்றும் இனவாத அடிப்படையிலான கருத்துக்களின் விளைவாக இடைநிறுத்தப்பட்டதாகவும் தெரிவித்தார். அதற்கு தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் செய்திருக்கும் பதிவினூடாக பதிலளித்துள்ள சுமந்திரன், அவர்கள் எதனை வேண்டுமானாலும் கூறட்டும், தமது சூழ்ச்சி வெளிப்பட்டமையினால் அமைச்சர் கோபமடைவது இயல்பான விடயமேயாகும் என்று குறிப்பிட்டுள்ளார். அதோடு அபகரிக்கப்படவிருந்த நிலங்கள் எமது நடவடிக்கைகளின் விளைவாக பாதுகாக்கப்பட்டமையை உறுதி செய்த அமைச்சருக்கு எமது நன்றிகள். இவ்விடயத்தில் தொடர்ந்தும் அவதானமாகவே இருப்போம் என்றும் சுமந்திரன் பதிவிட்டுள்ளார். செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் இலங்கையில் முறையான ஆய்வுக்கூடம் ஒன்றை அமைப்பதற்கு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரிடம் மக்கள் கோரிக்கை முன்வைத்திருந்தனர். எனினும் ஐநாவிற்கு கிடைக்கப்பெறும் நிதியில் மிகப்பெரிய சரிவு தற்போது ஏற்பட்டுள்ளதனால் ஆய்வுக்கூடம் அமைப்பது தொடர்பில் சிக்கல் நிலை ஏற்படலாம் என்று சட்டத்தரணி பெனிஸ்லஸ் துஷான் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், செம்மணி போன்று அடையாளம் காணப்படும் மனித புதைக்குழிகளிலிருந்து மீட்கப்படும் மனித எச்சங்கள் முறையான ஆய்வுக்குட்படுத்தி தொடர்புடையவர்களிடம் கையளிக்கப்பட்டு மீண்டும் அது புதைக்கப்படுதல் என்பதுதான் சரியான நடைமுறை. எனினும் இலங்கையில் இதுபோன்று எப்போதும் நடைபெற்றதில்லை. மேலும் அதற்குரிய முறையான ஆய்வுக்கூட வசதிகளும் கிடையாது. ஆய்வுக்கூடம் தொடர்பில் இலங்கை செம்மணிக்கு வருகை தந்திருந்த மனித உரிமைகள் ஆணையாளரிடம் ஒரு ஆய்வுக்கூடம் அமைப்பதற்குரிய கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. எனினும் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஐக்கிய நாடுகளுக்கு செல்லும் நிதியானது கணிசமான அளவு குறைக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்கா வழமையாகவே மிக அதிகமான நிதியை ஐக்கிய நாடுகள் சபைக்கு வழங்கும் ஒரு நாடாக இருந்தது. ஆனால் அந்த அளவை தற்போது குறைத்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையகத்தின் உறுப்புரிமையில் இருந்தும் கூட அமெரிக்கா வெளியேறியிருக்கின்றது. இந்த அளவில்தான் ஐநா தற்போது பணியாற்றி வருகின்றது என்று குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியிலிருந்து நேற்று வரை நாற்பது எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவற்றில் இதுவரை முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்ட முப்பத்தி நான்கு மனித எண்பு தொகுதிகள் யாழ் பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பாக பேணப்பட்டு வருகின்றன என காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பான சட்டத்தரணி வி கே நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். புதைக்குழியில் இருந்து அகழ்ந்து எடுக்கப்பட்ட பாடசாலை புத்தகப்பை, பொம்மை, காலடி, சிறு வளையல் போன்ற பொருட்கள் நீதிமன்ற கட்டுக்காவலில் சான்று பொருட்களாக பாதுகாப்பாக பேணப்பட்டு வருகின்றன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். செம்மணி புதைக்குழி வழக்கில் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பான சட்டத்தரணி வி கே நிரஞ்சன் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் முதற்கட்ட அகழ்வு பணிகள் மூன்று நாட்கள் இடம்பெற்ற வேளையில் மழை காரணமாக நிறுத்தப்பட்டு பின் ஆறு நாட்கள் அகழ்வு பணிகள் இடம்பெற்றிருந்தன. அதன்பின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் தொடர்ச்சியாக எட்டு நாட்களாக இடம்பெற்று வருகின்றன. மொத்தமாக நேற்று வரை பதினேழு நாட்கள் அகழ்வு பணிகள் இடம்பெற்றுள்ளன.
Chemmani மனித புதைக்குழியிலிருந்து நேற்று வரை நாற்பது எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் இதுவரை முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்ட முப்பத்தி நான்கு மனித எண்பு தொகுதிகள் நீதிமன்ற கட்டுக்காவலில் எடுக்கப்பட்டு சட்ட வைத்திய அதிகாரி பிரணவனிடம் கையளிக்கப்பட்டன. இவ்வாறு கையளிக்கப்பட்ட எண்பு தொகுதிகள் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட சட்ட வைத்திய துறையில் உள்ள என்பு ஆய்வுக்கூடத்தில் பாதுகாப்பாக சேமித்து வைக்கப்பட்டுள்ளது. மேலும் செம்மணி மனித புதைக்குழியிலிருந்து எடுக்கப்பட்ட பாடசாலை புத்தகப்பை, பொம்மை, காலடி, சிறுவளையல் போன்ற பொருட்கள் நீதிமன்ற கட்டுக்காவலில் சான்று பொருட்களாக பாதுகாப்பாக பேணப்பட்டு வருகின்றன. தற்போது அகழ்வு பணிகள் மாத்திரமே இடம்பெற்று வருகின்றன. எந்த பொருட்களையும் ஆய்வு செய்யும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை. முழுமையாக அகழ்வு பணிகள் நிறைவு பெற்றதன் பிற்பாடே மனித என்பு தொகுதிகள் சட்ட வைத்திய அதிகாரி தலைமையிலான குழுவினரால் ஆய்வு செய்யப்படும். அதன் பின்னர் இறப்புக்கான காரணம், மீட்கப்பட்ட குறித்த என்பு தொகுதிகள் ஆணா பெண்ணா மற்றும் வயது என்பன அறிவிக்கப்படும். மேலும் அகழ்வுகள் முடிவுற்ற பின் கிடைக்கப்பெற்ற பிற சான்று பொருட்களின் கால எல்லையை தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா வெளிப்படுத்துவார். மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட பகுதியில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. யாழ் போலீசார் இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். மேலும் காணாமலாக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் சட்டத்தரணியும் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பான சட்டத்தரணிகளும் இந்த விடயங்களில் அக்கறை செலுத்தி தொடர்ந்தும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி வருகின்றோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்ட பின்னர் ஆரம்பித்த வேலை திட்டங்களில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் பிரதானமானது. அதற்காக பாரிய ஊடக மற்றும் பிரச்சார செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இலங்கையின் அரசியல், கலாச்சாரம் மற்றும் அனைத்து துறைகளிலும் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் நோக்கில் கிளீன் ஸ்ரீலங்கா உருவாக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்திருந்தது. ஆயினும் இதுவரை கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் ஊடாக எந்தவொரு குறிப்பிடத்தக்க செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டதாகவோ மாற்றங்கள் ஏற்படுத்தப்படவோ இல்லை. அதற்கு பதிலாக கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திற்காக ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள் தற்போது ஒவ்வொருவராக பதவி விலகிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் பதவி விலகல் கடிதம் நேரடியாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அதில் குறிப்பிடப்படும் விடயங்கள் குறித்து ஜனாதிபதி தரப்பிலிருந்து இதுவரை பதில் வழங்கப்படவில்லை என்றும் தெரியவந்துள்ளது. சிலாபம் புத்தளம் பிரதான வீதியில் இன்று இடம்பெற்ற பேருந்து விபத்தில் இருபத்தி ஓரு பேர் காயமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. காயமடைந்தவர்கள் சிலாபம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பேருந்து ஓட்டுநர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை சிலாபம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். சிலாபம் புத்தளம் சாலையில் உள்ள தெதுரு ஓயா பாலத்திற்கு அருகில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி மரத்தில் மோதி விபத்திற்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தானது இன்றைய தினம் முற்பகல் பதினொன்று முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக சிலாபம் பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
விபத்துக்குள்ளான பேருந்து பருத்தித்துறையில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சியினால் விளக்கம் கோரி தமக்கு அனுப்பப்பட்ட கடிதம் கிடைத்துள்ளதாக கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் அறிவித்துள்ளார். இதற்கு முன்னதாக கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபையின் தவிசாளர் அருணாச்சலம் வேளமாலிகிதனின் அண்மைய செயற்பாடு தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சி விளக்க கோரலை கேட்டிருந்தது. இந்த விடயம் தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரனினால் வேளமாலிகிதனுக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண ஆளுநரை அண்மையில் சந்திப்பதற்கு சென்றபோது கட்சியிலிருந்து ஏலவே நீக்கப்பட்ட ஜீவராசா என்பவரை உடன் அழைத்துச் சென்றமை தொடர்பிலேயே கரைச்சி பிரதேச சபையின் தவிசாளர் அருணாச்சலம் வேளமாலிகிதனிடம் விளக்கம் கோரப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் ஒரு வார காலத்துக்குள் விளக்கம் வழங்கப்பட வேண்டும் என அவருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கட்சிக்கு எதிராக செயல்படும் ஒருவரை ஆளுநரை சந்திக்க சென்ற உத்தியோகபூர்வ குழுவில் சேர்த்துக் கொண்ட குற்றத்துக்காக நீங்கள் ஏன் கட்சியிலிருந்து நீக்கப்படக்கூடாது என்பதற்கு காரணம் காட்டி ஒரு வாரத்துக்குள் எழுத்து மூலம் பதில் அனுப்ப வேண்டும் என அந்த கடிதத்தில் கோரப்பட்டுள்ளது. அத்துடன் இதற்கு திருப்திகரமான பதிலளிக்காவிட்டால் கட்சியிலிருந்து உடனடியாக நீக்கப்படுவீர்கள் என தெரிவித்து கரைச்சி பிரதேச சபையின் தவிசாளருக்கு தமிழரசு கட்சி கடிதம் அனுப்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் தற்பொழுது நடைமுறையிலுள்ள பயங்கரவாத தடை சட்டம் பிரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்ட் எதிர்வரும் செப்டம்பர் மாதமளவில் முழுமையாக நீக்கப்படும் என்று நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். கருத்து சுதந்திரம், அரசியல் சுதந்திரம், அடையாளம் என்பவற்றை பாதுகாக்கும் வகையிலும் சர்வதேச நியமனங்களுக்கு அமையவும் மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் புதிய சட்டத்தை இயற்ற எதிர்பார்க்கின்றோம் என்றும் ஹர்ஷன நாணயக்கார சுட்டிக்காட்டியுள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் பொழுது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் அதில் மேலும் கருத்து வெளியிட்டிருக்கையில், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதாம் ஆண்டில் தற்காலிக ஏற்பாட்டு சட்டமாகவே பயங்கரவாத தடை சட்டம் கொண்டுவரப்பட்டது. எனினும் அது இன்றளவிலும் நீடிக்கின்றது. இந்நிலையில் குறித்த சட்டத்தை நீக்குவது தொடர்பில் ஆராய்வதற்காக குழு ஒன்று அமைக்கப்பட்டது. அக்குழு தற்பொழுது அனைத்து கருத்துக்கள், யோசனைகள் தொடர்பில் ஆராய்ந்து வருகின்றது. பொதுமக்களின் கருத்துக்களும் கோரப்பட்டன. அந்த வகையில் செப்டம்பர் மாதமளவில் பயங்கரவாத தடை சட்டம் முழுமையாக ரத்து செய்யப்படும் என்று நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். சொத்து பற்றிய அறிக்கைகளை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு கடந்த முப்பதாம் தேதி முடிவடைந்த போதிலும் நூற்று எழுபது ஐந்து எம்பிக்களில் எண்பது பேர் இன்னும் தங்கள் சொத்து மற்றும் பொறுப்பு அறிக்கைகளை சபாநாயகரிடம் சமர்ப்பிக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. யூன் முப்பதாம் தேதிக்குள் தங்கள் சொத்து மற்றும் பொறுப்பு அறிக்கைகளை சமர்ப்பித்த எம்பிக்களின் பட்டியலை பாராளுமன்ற தலைவர்கள் நேற்று முன்தினம் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையத்திடம் சமர்ப்பித்தனர். அதன்படி சொத்து மற்றும் பொறுப்பு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத எம்பிக்கள் மீது ஆணையம் சட்ட நடவடிக்கை எடுக்கும் என்று வட்டாரங்கள் தெரிவித்தன.
புதிய ஆணைய சட்டத்தின்படி சொத்து மற்றும் பொறுப்பு அறிக்கைகளை சமர்ப்பிக்க தவறும் எம்பிக்களின் சம்பளத்தில் மூன்றில் ஒரு பங்கை கூடுதல் கட்டணம் வசூலிக்கும் அதிகாரமும் ஆணையத்திற்கு உள்ளது. ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன் வைத்திருக்கும் அனைத்து சொத்துக்களின் விவரங்களையும் சபாநாயகரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். இதற்கிடையில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முந்தைய பாராளுமன்றத்தில் பணியாற்றிய பாராளுமன்ற ஊழியர்களில் பெரும்பாலானோர் தங்கள் சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகளை சம்பந்தப்பட்ட தலைவர்களிடம் சமர்ப்பிக்கவில்லை என்பது அறியப்படுகின்றது. நாடளாவிய ரீதியில் ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஜூலை மாதம் மூன்றாம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் பொழுது போதைப் பொருட்களுடன் மூவாயிரத்து இருநூற்று பதினாறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி ஹெரோயின் போதைப் பொருளுடன் தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பது பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் ஆயிரத்து நூற்று எட்டு பேரும், கஞ்சா போதைப் பொருளுடன் ஆயிரத்து இருபத்தி ஆறு பேரும், ஹெஷ் போதைப் பொருளுடன் இருபத்தி இரண்டு பேரும், கஞ்சா செடிகளுடன் இருபத்தி ஏழு பேரும், போதை மாத்திரைகளுடன் அறுபத்தி எட்டு பேரும், சட்டவிரோத சிகரெட்டுகளுடன் ஆறு பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது ஒரு கிலோ முன்னூற்று அறுபத்தி எட்டு கிராம் நானூற்று ஐம்பத்து ஆறு மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும், இரண்டு கிலோ அறுநூற்று ஐம்பத்து ஆறு கிராம் முன்னூற்று அறுபத்து மூன்று மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும், முன்னூற்று இருபத்தி ஆறு கிலோ முன்னூற்று தொன்னூற்று எட்டு கிராம் ஐநூற்று தொன்னூற்றி இரண்டு மில்லி கிராம் கஞ்சா போதைப் பொருளும், முன்னூற்று ஐம்பத்தி மூன்று கிராம் எழுபத்து ஒன்பது மில்லி கிராம் ஹெஷ் போதைப் பொருளும், இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது போதை மாத்திரைகளும், முன்னூற்று எழுபத்து ஒரு சட்டவிரோத சிகரெட்டுகளும், நாற்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு கஞ்சா செடிகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. கைது செய்யப்படுவீர்கள், சிறையில் அடைக்கப்படுவீர்கள் என அச்சுறுத்தி எதிரணிகளை மௌனிக்க வைப்பதற்கு அரசாங்கம் முற்பட்டால் அந்த விடயம் ஒருபோதும் நடக்காது என சூளுரைத்துள்ளார் நாமல் ராஜபக்ஷ. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் நாமல் ராஜபக்ஷ ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்டார். இதன்போது முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேன கைது செய்யப்பட்டுள்ள விவகாரம் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறினார். இந்நாட்டின் சுயாதீன நீதித்துறை மற்றும் நீதிபதிகள் மீது எமக்கு நம்பிக்கை உள்ளது. எனவே எமக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் இருந்தால் அவற்றை சட்டத்தின் பிரகாரம் எதிர்கொள்வோம். குற்றமற்றவர்கள் என்பதை நீதிமன்ற நடவடிக்கையூடாக நிரூபிப்போம். அச்சுறுத்தல்கள் மூலம் எதிரணிகளை மௌனிக்க வைக்கலாம் என அரசாங்கம் நினைத்தால் அது ஒருபோதும் நடக்காது. அரசாங்கம் தவறிழைத்தால் அதனை தொடர்ந்து துணிவுடன் சுட்டிக்காட்டுவோம் என்றும் நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டினார். கிராமப்புற வறுமையை ஒழித்து சமூகங்களை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட பிரஜாசக்தி தேசிய திட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் தலைமையில் இன்று வெள்ளிக்கிழமை அலரி மாளிகையில் நடைபெற்ற விழாவில் அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைக்கப்பட்டது.
பிரஜாசக்தி தேசிய திட்டம் சமூகங்களை அதிகாரமளிப்பதையும் பொருளாதார நன்மைகளை சமமாக விநியோகிப்பதை உறுதி செய்வதையும் நோக்கமாக கொண்ட திட்டமாகும். அரசாங்கத்தின் கொள்கை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டது போன்று இத்திட்டம் ஜனாதிபதி தலைமையில் அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இத்திட்டம் சமூக அதிகாரமளிப்புக்கான பன்முக அணுகுமுறையை ஏற்றுக்கொள்கின்றது. பாதிக்கப்படக்கூடிய குழுக்களுக்கான கட்டமைக்கப்பட்ட சமூக பாதுகாப்பில் வலுவான கவனம் செலுத்துகின்றது என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. லங்கா இந்தியன் ஆயில் நிறுவனம் நூறு மில்லியன் ரூபாவை ஜனாதிபதி நிதியத்துக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளது. லங்கா இந்தியன் ஆயில் நிறுவனத்தின் இந்நாட்டு முகாமைத்துவ பணிப்பாளர் தீபக் தாஸ் இதற்கான காசோலையை ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவிடம் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து கையளித்தார். இந்த நன்கொடை லங்கா இந்தியன் ஆயில் நிறுவனம் இலங்கையின் கல்வி, சுகாதாரம் மற்றும் கலாச்சார துறைகளுக்கு வழங்கும் நன்கொடைகளுக்கு மேலதிகமாக வழங்கப்பட்டுள்ளமை விசேட அம்சமாகும். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் ஒதுக்கீட்டு வரைவை எதிர்வரும் அக்டோபர் மாதம் நாடாளுமன்றத்தில் முன்வைப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதற்கமைய வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தை நவம்பரில் நடத்துவதற்கும் டிசம்பரில் இறுதி வாக்கெடுப்பை நடத்துவதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கும் போது தேசிய கொள்கை சட்டத்தில் உட்சேர்க்கப்பட்டுள்ள முன்னுரிமைகள் மற்றும் கிராமிய அபிவிருத்தி தொடக்க முன்னுரிமைகளுக்கு முயற்சியளிப்பதற்கும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து அதன் இரண்டாம் வாசிப்பை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நவம்பர் மாதத்தில் நடத்துவதற்கும் மூன்றாம் வாசிப்பு தொடர்பான வரவு செலவு திட்ட விவாதத்தை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் நடத்தக்கூடிய வகையிலும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கிழக்கு மாகாணத்தில் உள்ள உற்பத்தியாளர்கள் நவீன தொழில்நுட்ப அறிவினை பெற்றுக் கொள்ளும் வகையிலும் புதிய நவீன உற்பத்தியாளர்களை உருவாக்கும் நோக்குடனும் உற்பத்தியாளர்களுக்கு சந்தை வாய்ப்பினை ஏற்படுத்திக் கொடுக்கும் வகையிலும் கிழக்கு மாகாணத்துக்கான மாபெரும் சர்வதேச வர்த்தக கண்காட்சியொன்று மட்டக்களப்பில் நடைபெறவுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட வர்த்தக கைத்தொழில் விவசாய சம்மேளனத்தின் ஏற்பாட்டில் இந்த கண்காட்சி மட்டக்களப்பு சிவானந்தா தேசிய பாடசாலை விளையாட்டு மைதானத்தில் நடைபெறவுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட வர்த்தக கைத்தொழில் விவசாய சம்மேளனத்தின் தலைவர் தொழிலதிபர் மு செல்வராஜா தெரிவித்தார். எதிர்வரும் பதினேழாம் திகதி தொடக்கம் இருபதாம் திகதி வரையில் இந்த கண்காட்சி நடைபெறவுள்ளதாகவும் இவற்றில் வீடமைப்பு, கட்டுமானம், மின்சக்தி, எரிசக்தி, தொழில்துறை, இயந்திரங்கள், கருவிகள், விவசாயம், கல்வி மற்றும் சுகாதாரம் ஆகியன உட்பட நூற்றுக்கணக்கான உற்பத்தியாளர்கள் தொழில்துறை சார்ந்த கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாணத்தில் தொழில்துறையினையும் வர்த்தகத்துறையினையும் வலுப்படுத்தும் கண்காட்சியாக இதனை நடாத்தவுள்ளதுடன் நவீன தொழில்நுட்பங்களை கொழும்புக்கும் வெளிநாடுகளுக்கும் சென்று பெற்றுக்கொள்வதற்கு பதிலாக ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்வதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
செம்மணியில் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மேலும் இரண்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதியில் நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைக்குழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் ஒன்பதாம் நாள் பணிகள் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. இதன் பொழுது இதுவரை காலமும் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் பொழுது மொத்தமாக நாற்பத்தி இரண்டு கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதேவேளை அடையாளம் காணப்பட்டுள்ள எலும்புக்கூட்டு தொகுதியில் இதுவரையில் முப்பத்தி ஏழு எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
இன்று செம்மணி சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கு காலை யாழ் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா அவர்களால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இன்று இரண்டாம் கட்டத்தின் ஒன்பதாம் நாள் அகழ்வு பணி நடைபெற்றது. அகழ்பணி ரெண்டு பிரிவுகளாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. சந்தேகத்துக்கு இடமான பகுதியிலும் அகழ்வு பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு மனித ஓட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு முப்பத்தேழு மனித ஓட்டு தொகுதிகள் எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு இருக்கின்றது. அத்தோடு புதிதாக அகழப்பட்ட பகுதியில் சிறுமி ஒருவரின் ஆடை ஒன்றும் இன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டது. இதே இடத்தில் வடமாகாண சட்டத்தரணிகள் சங்கத்தினாலும் சட்டத்தரணிகள் இன்று வந்து இந்த அகழ்வு பணியில் பங்கேற்றிருந்தார்கள். தொடர்ந்து நாளை நாளை பத்தாம் நாள் அகழ்வு பணி நடைபெறும். நேற்றைய நாளுக்கு பிற்பாடு அகழ்ந்தெடுக்கப்பட்ட மூன்று எலும்பு தொகுதிகள் சிறுவர்களுடையதாக காணப்படுகின்றன.
யாழ்ப்பாணம் சட்டத்தரணிகள் சங்கத்தைச் சேர்ந்த சட்டத்தரணிகளும் நல்லூர் பிரதேச சபையினுடைய சார்பிலே இந்த நல்லூர் பிரதேச சபையினுடைய மயானத்திலே இந்த அகழ்வு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதன் அடிப்படையில் அந்த பிரதேச சபையின் சார்பிலும் சட்டத்தரணிகள் இன்று இங்கே வருகை தந்து இந்த அகழ்வு பணிகளை பார்வையிடுவதற்காக வந்திருக்கின்றோம். யாழ்ப்பாணம் கற்றறிந்த நீதவான் நீதிமன்ற நீதிபதி அவர்களாலே இந்த சட்ட பிரதிநிதித்துவம் தொடர்பாக முறையான விண்ணப்பத்தை செய்து அடுத்த தவணையில் அனுமதி பெறுமாறும் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற நிலையிலே இன்றைய தினம் நாங்கள் இந்த அகழ்வு பணிகளை பார்வையிட்டிருக்கின்றோம். இதுவரை முப்பத்தி ஆறு உடலங்கள் அல்லது எலும்பு கூட்டு தொகுதிகள் இதுவரை அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன உத்தியோகபூர்வமாக. அதைவிட இன்று நாங்கள் பார்வையிட்ட பொழுது கிட்டத்தட்ட ஆறுக்கு மேற்பட்ட எலும்புக்கூடுகள் அடையாளமிடப்பட்டிருக்கின்றன. ஆனால் இன்னும் அவை முழுமையாக வெளியிலே எடுக்கப்படவில்லை. உத்தியோகபூர்வமாக அவை கணக்கிலே எடுக்கப்படவில்லை. ஆனால் நாங்கள் பார்வையிட்ட பொழுது இடங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. சில இடங்கள், இந்த ஆறுக்கு மேற்பட்ட இடங்களிலே இன்னும் உடலங்கள் வெளிவருவதற்கான அல்லது மண்டையோடுகள் தடயங்கள் இருப்பதற்கான தடயங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே வெகு விரைவிலே அவை வெளியிலே கொண்டு வந்து உத்தியோகபூர்வ அறிவிப்பாக வெளியிடப்படும். இதிலே இந்த செம்மணியினுடைய இந்த சித்துப்பாத்தி மயானத்திலே இப்பொழுது பதினொன்று தர பதினொன்று மீட்டர் நீளமான சதுர மீட்டர் நீளமான விஸ்தீரணமான நிலத்திலே அகழ்வு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் இப்பொழுது சற்று அங்காலும் ஏனையின் வீதிக்கு அண்மித்த பகுதியாகவும் அகழ்வு பணிகள் தற்சமயம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதைவிட மேலதிகமாகவும் அகழ்வு பணிகள் செய்ய வேண்டிய தேவை ஏற்படலாம், அங்கும் உடலங்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற அனுமானங்கள் இங்கே பலராலும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் எதிர்காலத்தில் அது தொடர்பாகவும் நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம். ஆனால் இந்த சடலங்கள் வருகின்ற விதத்தை பார்க்கின்ற பொழுது இன்று அகழ்வு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இடத்திலே ஐந்துக்கு மேற்பட்ட மண்டையோடுகள் ஒரே இடத்திலே இருப்பதை கூட காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே ஒரே தடவையில் ஏராளமானவர்கள் புதைக்கப்பட்டிருப்பதை, தாறுமாறாக புதைக்கப்பட்டிருப்பதை எங்களுடைய கண்ணாலே பார்க்கக்கூடியதாக இன்றைய தினம் இருந்திருக்கிறது. ஆகவே நாற்பதை கடந்தும் இந்த மண்டையோடு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு கொண்டிருப்பது இது ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி, ஒரு மிகப்பெரிய மனித புதைகுழி ஒன்று இந்த பிரதேசத்திலே இருப்பதற்கான அறிகுறிகள் இப்பொழுது தென்பட்டு கொண்டிருக்கின்றன. உண்மையிலே இதிலே நாங்கள் சற்று கலந்துரையாடிய விடயங்களின் அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது உலகம் முழுவதிலும் பல்வேறு இடங்களிலே இவ்வாறான மனித புதைகுழிகள் அகலப்பட்டிருந்தாலும் அவை எல்லாவற்றிலும் இருந்து சற்று வித்தியாசமானதாகவும் சிக்கல் நிறைந்ததாகவும் இந்த மனித புதைகுழிகள் காணப்படுவதாக ஊகங்கள் தெரிவிக்கப்படுகின்றன. உண்மையிலே இந்த இந்த எலும்புக்கூடு தொகுதிகளிலே எந்த ஒரு உடையோ அல்லது அதோடு சேர்ந்த பகுதிகளோ எதுவுமே கண்டெடுக்கப்படாமல் இருப்பதும், சில குழந்தைகளுடைய உடலங்கள் கொண்டு வரப்படுவதும், எலும்புக்கூடுகள் இதிலே அடையாளம் காணப்படுவதும் ஒரு திட்டமிட்ட ஒரு கொலை ஒன்று திட்டமிட்ட ரீதியிலே இங்கு நடைபெற்று அந்த புதைகுழிகள் தோண்டப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பதாக சந்தேகங்கள் வெளியிடப்படுகின்றன. அதே நேரம் இந்த தடயங்களை சரியாக கண்டுபிடிக்க கூடாதவாறு திசை திருப்புகின்ற விதங்களாகவும் பல்வேறு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கலாமா? இந்த புதைகுழிகள் செய்யப்பட்ட பொழுது மனிதர்கள் இங்கே உடலங்கள் புதைக்கப்பட்ட பொழுது திட்டமிட்டு தடயங்களை குழப்புகின்ற விதமாக, சந்தேகங்களை திசை மாற்றுகின்ற விதமாக இருக்கக்கூடிய நடவடிக்கைகளை திட்டமிட்டு செய்திருக்கின்றார்களா என்ற சந்தேகமும் இன்று பார்வையிட்ட பொழுது ஏற்பட்டிருக்கிறது. இந்த அகழ்வு பணிகளை நாங்கள் தொடர்ந்தும் தொடர்ச்சியாக கண்காணிப்பதற்காக சட்டத்தரணிகள் தயாராக இருக்கின்றார்கள். இந்த மிக மிக முக்கியமாக இந்த அகழ்வு பணியின் ஊடாக உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. இப்பொழுது கூட செம்மணி பகுதியிலே, நாவற்குழி பகுதியிலே காணாமல் போனவர்கள் தொடர்பாக எழுத்து ஆட்கொணர்வு எழுத்தாணை மனு தாக்கல் செய்யப்பட்டு சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்திலே அதற்கான விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்கான கட்டளை எதிர்வரும் பதினோராம் தேதி வழங்கப்பட இருக்கின்ற நிலையில் இவ்வாறான தடயங்கள் வெளிப்பட்டிருப்பது மிக முக்கியமான ஒரு விடயம். இந்த செம்மணி புதைகுழியிலே காணாமலாக்கப்பட்டவர்கள் என்று ஏராளமானவர்கள் இருக்கின்ற நிலையிலே ஆட்கொணர்வு மனுவிலே சம்பந்தப்பட்டவர்கள் எங்களுக்கு இப்பொழுதும் சாட்சியங்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய சாட்சியங்கள் இந்த எலும்புக்கூட்டு தொகுதியை அடையாளப்படுத்துவதற்கு மிக முக்கியமானதாக இருக்கும் என்பது எங்களுடைய சந்தேகமாக இருக்கிறது. அந்த வகையிலே மிக நேர்மையான அரசியல் தலையீடுகள் அற்ற ஒரு சர்வதேச கண்காணிப்பின் கீழான ஒரு முழுமையான ஒரு ஆராய்ச்சிகள் இங்கு நடத்தப்பட வேண்டும். படுகொலைகள் என்றைக்குமே மூடி மறைக்கப்பட முடியாதவை. இவற்றின் பின்னணியிலே இருப்பவர்கள் உடனடியாக அடையாளம் காணப்பட வேண்டும். உங்களுக்கு தெரியும், செம்மணியிலே கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை செய்யப்பட்டு அவருடைய உடலம் எடுக்கப்பட்டு அதன் போது தண்டிக்கப்பட்ட ஒரு இராணுவ அதிகாரியினுடைய சாட்சியத்திலே அவர் சொல்லியிருக்கின்றார், கிட்டத்தட்ட அறுநூறு வரையான உடலங்கள் இங்கு புதைக்கப்பட்டதாக அவர் தன்னுடைய சாட்சியத்திலே சொல்லியிருக்கின்றார். இந்த அனைத்து பின்னணிகளும் ஆராயப்பட்டு இதிலே கொல்லப்பட்டவர்கள் அல்லது புதைக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும். அதுவரை சட்டத்தரணிகளாக நாங்கள் தொடர்ந்தும் இந்த அகழ்வு பணிகளை சட்ட உதவிகளை வழங்கி கொண்டு அல்லது பாதிக்கப்பட்டவர்களுக்காக நாங்கள் தொடர்ந்து குரல் எழுப்ப தயாராக இருக்கின்றோம்.